இது தேராது பாஸ், இது தேராது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் வந்து தங்கமயில் தேர்றதுக்கான வாய்ப்பே இல்லை. ஏற்கனவே பல பேர் தங்கமயில் கண்டிப்பாக வந்து பொய்யை மட்டும் தான் கண்டினியூ பண்ண போகிறாங்க, அவங்க அம்மா சொல்கிறத மட்டும் தான் கேட்க போகிறாங்க, பாக்கியம் கிழிச்ச கோட்டை தாண்ட போகிறது இல்லை, தனக்குன்னு ஒரு மூளை அப்படிங்கிற ஒரு விஷயமே கிடையாது தங்கமயிலுக்கு அப்படின்னு சொன்ன பொழுது நம்ம கூட சொன்னோம், இல்லைங்க அப்படிலாம் இல்லை. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தங்கமயிலுக்கு ஒரு நல்ல மனசு இருக்குது அது அப்படிங்கிற மாதிரி தான் ஆரம்பத்துல நம்ம காமிச்சாங்க. அதனால இந்த இடத்துல ஏற்கனவே ஜெயிலுக்கெல்லாம் போய் கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க. கோமதியெல்லாம் நம்மளை வந்து அவ்வளோ தூரம் நல்லா பார்த்துக்கிட்டாங்க அத்தை, அந்த குடும்பத்தை எல்லாரும் மாமாலாம் வந்து அவ்வளோ மரியாதை வச்சிருந்தோம். அவங்க எல்லாருமே வந்து கஷ்டப்பட்டாங்க, ஏற்கனவே ஜெயிலுக்கு போயிருக்காங்க, ஸ்டேஷனில் உட்காந்துருக்காங்க, பிள்ளைங்கள்லாம் கஷ்டப்பட்டிருக்கு. அதனால இந்த இடத்துல உண்மையை சொல்லிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி, அம்மா சாமி இதுக்கு வரைக்கும் நீ சொன்ன பொய்யே போதுமா, இந்த தங்க நகை மேட்டர்லையும் திருப்பி பொய் சொல்றியா, அந்த நகையெல்லாம் கவரிங் தானே, இதை போய் கவரிங் இல்லைன்னு சொல்லி சொல்ற, என்ன வாய் லூசா நீ அப்படின்னு வந்து பேசி இதை வச்சு எப்படிமா என் கூட சேருவாங்க, இல்லைன்னா அவங்க வந்து 72 பவுன் கொடுத்தே தீரணும்னு கொடுத்தா மற்றவங்க நகையை கூட எடுத்து கொடுத்துட போறாங்கம்மா, இதனால எனக்கு என்னம்மா கிடைக்க போகுது அப்படின்னு வந்து பேசியிருக்கலாம். ஆனால் அப்படியெல்லாம் பேசாமல் இங்கே நேராக உள்ளார வந்துட்டு, ஆமாம் 80 பவுன் நகையும் நாங்கள் தான் போட்டோம், இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியல, தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷனுக்கு அப்போ அந்த மாதிரி எதுவுமே நடக்கல, என்ன இப்போ எங்களை மேலே தனியாக பழி போடுறீங்க, நாங்களே ஒரு அப்பாவி பச்சை மண் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கும் போது தான் கடுப்புகள் அதிகமாகுது, இவங்க மேலே வெறுப்புகள் அதிகமாகுது. இந்த கதாபாத்திரம் இதுக்கப்புறம் அந்த வீட்டுக்குள்ளார வந்தாலும் அந்த வீட்டில் இருக்கவங்க எப்படி மதிப்பாங்க அப்படிங்கிற கேள்வி இருக்குது. இதில் தான் இன்னொரு பக்கம் என்ன காமிக்கிறாங்க அப்படின்னு வந்து பார்த்தா, எங்கள்கிட்ட வீடியோ ஆதாரம் இருக்குது, ஆனால் அக்கா நீங்கள் சொல்லிடுங்க, ஒழுங்காக சொல்லுங்கள், மாமா மேலே நீங்கள் வச்சிருக்க அன்பு உண்மைனா சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேச, இப்போ அந்த ஒரு விஷயத்த சொல்லிட்டு இந்த வர்றா உண்மையை சொல்றா இல்லைன்னா வந்து அன்பு பொய்யாயிடும் அப்படின்னு சொன்னதுனால இப்போ வந்து ஆமா இல்லை நான் வந்து அவர் மேலே இருக்க அன்புன்னெலாம் பேசப்படுது, இதுக்கு மேலே என்னால் பொய் சொல்ல விரும்பலை, நிஜமாவே எங்கள் வீட்டில் 8 பவுன் தான் போட்டாங்க, கவரிங் நகை தான் போட்டோம், நாங்கள் பண்ணது பொய் தான் அப்படின்னு சொன்னது பொய் தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களா, இல்லை அப்படி சொல்லாமல் திருப்பி வந்து தனக்குத்தானே மண் அள்ளி போட்டுக்க போகிறாங்களா தலையில்? ஏன்னா இப்போ வேற ஏதாச்சும் வழியில் நிரூபணமானா சி அப்படின்னு தான் வந்து தங்கமயில் மேலே ஒரு வெறுப்பு வரப்போகுது. இப்போ இந்த சமயத்தில் தங்கமயில் உண்மையே சொல்லி, ஆனாலும் வந்து இப்போ இந்த குடும்பம் பாண்டியன் ஸ்டோர்ஸ் குடும்பம் தான் ஓவர் நல்லவங்களாச்சே, எங்கள் குடும்பம் கஷ்டப்பட்ட மாதிரி நீங்கள் கஷ்டப்பட வேணாம், நாங்கள் கேஸ் எல்லாம் போடல, ஃபோர்ஜரி கேஸ்லாம் போடல, ஆனால் இந்த கேஸை மட்டும் வாபஸ் வாங்க சொல்லுங்கன்னு சொல்லி வாபஸ் வாங்கிட்டு, ஆனால் அதுக்கப்புறம் தங்கமயில் அப்படியே சரவணனை போய் பார்த்து உங்கள் மேலே இருக்க காதலில் தானே நான் உண்மையை சொன்னேன், தயவு செஞ்சு என்னை ஏற்றுக்கோங்க, எங்கள் அம்மா அப்பா வந்து மிரட்டி என்னை வந்து மனசை வந்து ஒரு மாதிரி மாற்றிட்டாங்க, அதனால தான் பொய் சொன்னேன்னு சொல்ல போகிறாங்களாங்கிறத பார்க்கணும். இதையும் மீறி இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து எப்படி இருந்தாலும் தங்கமயில் இப்போ விஷயத்தில் வீடியோ ஆதாரம் மீனாகிட்டையும் ராஜிக்கிட்டையும் இருக்க மாதிரி தெரியல, திருதுன்னு தான் முடிக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல அவங்க திருப்பி பொய் சொல்லி அதை நகையெல்லாம் கொடுக்க சொல்ல, அப்போ ஏதாச்சும் வந்து இந்த பக்கத்து வீட்டுக்கார முத்துவேல் ஃபேமிலி சக்திவேல் ஃபேமிலி ஏதாச்சும் ப்ரூஃப் எல்லாம் கொடுத்து கவரிங் நகை தான் இவங்க வாங்கியிருக்காங்க அப்படின்னு ப்ரூஃப் எல்லாம் ஏதாவது கொடுப்பாங்களா, இல்லை கதை எப்படி போக போகுது அப்படிங்கிறதையும் பார்க்கணும். எது எப்படியோ தங்கமயில் இன்னுமே அவங்க அம்மா சொன்ன பொய்யை கண்டினியூ பண்ணி அத்தனை பேர் கண்ணு முன்னாடி இருக்கும் பொழுதே கோர்ட்லேயும் சரி இங்கேயும் சரி பொய் சாட்சியெல்லாம் சொன்ன அப்புறமா அவங்களும் அந்த வீட்டில் சேர்த்துக்கிறது சரியா தப்பா, சேர்த்துக்கலாமா கூடாதா, உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு நம்ம சேனலை ஒரு வேளை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.